நல்லா தான் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. திடீர்னு ஒரு பக்கம் மோட, ஒரு பக்கம் வெயில், செம்ம கிளைமேட்டு. இந்த கிளைமேட்டுக்கு சூடாக ஏதாவது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு முருங்கைக்கீரை எல்லாம் போட்டு ஒரு கோதுமை தோசை சுடலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு எப்பயுமே தேங்காய் சட்னி தான் ரெடி பண்ணுவேன். இந்த தடவை நம்ம பாட்டி காலத்து ஸ்டைலில் தக்காளி சட்னி ரெடி பண்ணியிருந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதை ரெடி பண்ணும்போதே வாயெல்லாம் ஊறிட்டே இருந்தது. ஏன்னா ஆல்ரெடி நான் அந்த டேஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். கோதுமை என்னாலே பிடிக்காத கார்த்திக்கு இந்த ஸ்டைலில் செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சாப்பிட்டுப்பான். ஸோ அது செஞ்சு முடிக்கிறக்குள்ளே மழை வர்ற மாதிரி இருக்குது, வேகமாக வா வேகமாக வான்னு சொல்லி கூப்பிட்டே இருந்தனால நானும் வேக வேகமாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மழை வந்துருச்சு. சரி, அந்த மழை கிளைமேட்டுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தப்போ பொரிக்காரங்களும் வந்தாங்களா. ஸோ டீக்கும் அந்த காரப்பொரிக்கும் செம்மையான ஒரு காம்பினேஷன். சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். இதுக்குள்ளே ஒரு சின்ன சண்டை என்னென்னா, பொரி வாங்க போகிறது நானா கார்த்தியான்றது. ஸோ ஃபோன் பார்த்துட்டே நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை தாட்டி விட்டேன்.